ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. திரிநேத்திரனின் நாளாய் விளங்கும் இம்முழுமதி நன்னாள்தனிலே அப்பிறைமதி சூடியவனின் அருள் உருவாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்த திருவுருவாய் வாழையின் வடிவாய் வடக்குவா செல்வியாய் பாலதிருபுர சுந்தரி வந்தமர்ந்தோம் உம் திருநூல்தனிலே. திருவாயினால் நல்வாழ்த்துக்களை வழங்க வழங்குகின்ற வாழ்த்துக்கள் பெருமாலையாய் மாலை மகுடங்களாய் உமக்கு தரித்தமர வந்தமர்ந்தோம் வாழை. அருளாற்றலாய் அசரிவாக்கு நீர் சொல்லி அனுதினமும் சீடர்களை சூட்சமமாய் வழி நடத்தும் காலங்கள் விரைந்தோடி வர அக்கால தேவனை கட்டி இழுத்து அதற்கு ஏற்றாற்போல் வேலை செய்ய வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே வேலவனாய் அமர்ந்தவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருமருந்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே பெரும் மருந்தாய் அந்நூல்தனை கொண்ட மெய்ச்சித்தனாய் மெய்யுக்குள் நூல் கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீரே பெரும் பிடகனாய் இருக்க சிவசபைதனிலே பிடக நிலைகள் வெகு விரைவில் விரைந்தோடி வருவதற்கான காலங்களை விரைந்து வரச் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும்நிலையாய் அமரர் நிலைதனை கொடுக்கின்ற அந்நிலைகளை எங்கு சென்று தேடுவது? அது கற்ப மூலிகைகளால் கிடைக்குமா? அல்லதேல் வாசிதனை கல்போல் அடைத்திருப்பதால் கிடைக்குமா? அல்லதேல் கடலில் மூழ்கி எழுந்தால் கிடைக்குமா? நீர்நிலைகளில் நீர் ஆடினால் கிடைக்குமா என்று மாந்தர்கள் தேடிக்கொண்டிருக்க மனமதை செம்மையாக்கி அம்மனமதை ஒன்றுமில்லா நிலைதனில் அதை சாந்தமாக்கி சரணாகதி என்ற நிலையில் சிவமகா வாலை சித்தனை சரணடையுங்கள். சூட்சமமாய் அவன் கால்களை வணங்குங்கள், கைகளை பிடியுங்கள், கிடைக்கும் ஆதிகற்பங்கள் உண்ட அரும்நிலை. அந்நிலைதனை உம் சீடர்களுக்கு மிக எளிதாக கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஏற்றம் கொண்ட சபை, அதில் உம்மை தம் அகமதில் ஏற்றி வைப்போர் யாவருக்கும் ஏற்றம் கொடுக்கும் சபையாய் அனுதினமும் மாற்றி அமைத்தவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும்நிலைகள் ஆறுமுகனின் அருநிலைகளை எல்லாம் ஒரு நிலையாய் இன்று சிவமகா வாலை சித்தனே உம் நிலைதனில் காண்போர் யாவரும் ஆறுமுகனின் ஆற்றல்தனை சூட்சமமாய் அவன் ஆசிகளையும் பெற்று செல்கின்ற அருள் வரமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு தேவனும் சித்தனும் சிவமகா வாலை சித்தனை காண வரிசை கட்டி சூட்சமதில் அமர்ந்திருக்க இன்று எவ்வரிசையும் இல்லாது வந்த நிலைக்கு உம்மை மிக எளிதாக கண்டு சென்று அதன் மூலம் தமக்கு ஏதும் கிடைக்கவில்லை என்று மனம் நொந்து இருக்கின்ற மாந்தர்களுக்கு மனம் நோக வேண்டியது ஏதும் கிடைக்கவில்லை என்றல்ல, சிவசபையில் வந்து எதையும் உணரவில்லை என்ற நிலைக்காக மனம் நொந்து இருக்கின்றார்கள். உண்மையில் சிவசபை வந்து நாடி உம் நாடிதனை நாடி அதிலிருந்து வருகின்ற நாத உரைகளை கேட்கின்ற வேளைதனில் அவர்கள் நாடியில் இருக்கின்ற அனைத்து நிலைகளும் மாற்றி அமைக்கப்பட்டு மாற்றி அமைக்கின்ற வேளைதனில் அவர்கள் அனைத்தையும் உள்ளூர ஏற்றுக்கொண்டு வருகின்ற பொழுது எவ்வித மனக்குழப்பமும் இல்லாது சஞ்சல நிலைகளும் இல்லாது அவர்கள் வேண்டிய நிலைகள் அவர்கள் வேண்டும் முன்பே நிறைவேறும் அரும் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற அந்நிலைதனை உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வடக்கு வா செல்வியாய் வாழ்த்துகின்றோம். பால திரிபுர சுந்தரி வடிவு கொண்டு உம் சபைதனில் எம்மை அமர வைத்து அருள் ஆற்றலாய் உம்மை நாடுவோர்களுக்கு எம் ஆற்றல்தனை சூட்சமமாய் பகிர செய்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். திரிசூலம் ஏந்தி அமர்ந்தோம், நீர் திரிநேத்திரனாய் அமர்ந்தீர். உம்மை திரிகாலமும் ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் என்றும் திரியா நிலைதனில் அரும்பாலாய் இருக்கின்ற அவர் வாழ்வுதனை செல்வம் குளிக்கும் வாழ்வாய் மாற்றி அமைத்த சித்தனே நீர் வாழி என்று பால திரிபுர சுந்தரி வாழ்த்துகின்றோம். பால திரிபுர சுந்தரியாய் பாருலகை கண்டிருக்கின்றோம். பரம்பொருளாய் அமர்ந்தவன் எவனென்று கண்டிருக்கின்றோம். கண்டவனை படைத்தும் இருக்கின்றோம். அவ்வாறு படைத்த காலங்களெல்லாம் சென்று இன்று பரிதவிக்கின்ற இக்கலியுக மாந்தர்களுக்கு ஒருவன் தம்மை இழந்து இவர்களை மாற்றுவானா என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளைதனில் வாழையவள் வாழை கண்ணி அவள் கண்டு கொண்டிருந்த வேளைதனில் யாம் மாற்றுகின்றோம், யாம் செய்த தவத்தை இவ்வையகமது உய்ய வையக மாந்தர்கள் நல்வழிப்படுத்த யாம் தாரை வார்க்கின்றோம் என்று முழு நிலையாய் தாம் பெற்ற 11,000 யுகங்களுக்கும் மேலான தவ புண்ணிய ஆற்றலையெல்லாம் இக்கலியுக மாந்தர்களுக்கு மிக எளிதாக கொடுத்து அவர்களை இக்கலிதனிலிருந்து காப்பாற்ற தம்மை தாரை வார்த்த சித்தனுக்கு யாம் தாயாய் வந்தமர்ந்தோம் பால திரிபுர சுந்தரி வடிவுதனில் என்றுரைக்கின்றோம். அந்நிலைதனில் அமர்கின்ற பொழுது கண்டோம் சித்தனே உம்மை பேருரு கொண்ட பத்தவதார தசவதாரம் கொண்ட அது ஆதி நாராயணனின் வடிவாய் ஆறுமுகனின் வடிவாய் ஆறுமுகனை இவ்வுலகிற்கு கொடுத்த அரணின் வடிவாய் வேதங்கள் இயற்றிய வேதநாயகனின் வடிவாய் அனைத்து வடிவுகளையும் உள்ளடக்கிய அந்நிலைக்கு எம் வடிவுதனையும் உள்ளமைத்த சித்தனே, எம் வடிவுதனை உள்ளுக்குள் கொண்டு சிவமகா வாலை சித்தன் என்ற நாமம் கொண்டு இவ்வையகமதில் வழிமாறி நடப்போர் யாவருக்கும் நல்வழிதனை காட்ட நன்னெறி காட்ட தம் நாடிதனை இவ் நாடுதனில் ஆங்காங்கு பரவச் செய்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் பரவச் செய்து பரவுகின்ற வேலைதனில் பாருலகம் பாவி மக்கள் சூழ்ந்த உலகம் புண்ணிய மக்களாய் அகமதில் பாலூரும் மக்களாய் இவ்வையகமதில் பால திரிபுர சுந்தரியை உம் வடிவுதனில் காணுகின்ற அரும் மக்களாய் வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரருள் கொண்டவனாய் பேருலகம் ஆள்பவனாய் இவ்வையகமதை மாற்ற ஓர் சித்தனாய் வந்தமர்ந்த சித்தனே, உம்மை சிந்தை தெளிந்து உள்ளுக்குள் ஏற்றுக்கொள்வோர் யாவரும் வெகு சீக்கிரமாய் உயர் ஞான நிலைதனை எட்டி விடுகின்றார்கள். அகத்தியன் உரைப்பது போல் உயர் ஞான நிலைதனை உணர ஒருவனுக்கு ஓர் ஞானம் வேண்டும். அஞ்ஞானமது உண்மை அடிபணிவு சரணாகதியின் மூலம் ஏற்றுக்கொள்கின்ற வேலைதனில் அவர்களுக்கு கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கின்ற வேலைதனில் அவர்களுக்கு உயர் ஞானம் அது கிட்டினால் கிட்டுகின்ற ஞானம் பரபிரம்ம ஞானம். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் தெரிகின்ற அஞ்ஞானம் ஏதும் தெரியா நிலைதனிலிருந்து ஒருவன் கண்மூடி அமர்கின்ற பொழுது எமக்கு இது தெரிய வேண்டும், யாம் இதனை பற்றிய அறிவுதனை அறிய வேண்டும் என்று ஒருவன் நினைக்கின்ற பொழுது அவ்வறிவு அவன் ஏதும் அறியா நிலைதனில் உள்ளுக்குள் புகுத்தப்படுகின்ற அவ் அருள் வரமதை மிக எளிதாக அப்பிரம்ம ஞானத்தை சிவமகா வாலை சித்தனாய் பிரம்மமே ரிஷியாய் வந்த உம்மை சரணாகதி கொள்கின்ற வேளைதனில் மிக எளிதாக அவர்களுக்கு கிடைக்கச் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் வாழையாய். திரிபுரம் எரித்தவனின் வடிவாய் வந்த சிவமகா வாலை சித்தனே, பால திரிபுர சுந்தரியாய் பேரானந்தம் கொண்டு உம் வளர் நூல்தனில் வாழையாய் வந்தமர்ந்து இவ்வதிகாலை வேளைதனில் வளமான வாழ்த்துதலை உமக்கு வழங்க வைத்து வழங்குகின்ற வேளைதனில் உயர் ஞான நிலைகள் உம் சபையின் உயர் நிலைகளையெல்லாம் சூட்சமமாய் இயல்பு நிலையில் வாழ்த்துதலாகவே அதை எடுத்துரைக்க வைத்த ஏகனின் வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
முப்பெரும் நந்தியாய் அம்முப்பெரும் நந்திகளின் ஆற்றல் தனை சூட்சமமாய் உம் சபைதனில் அமர வைத்து அமர்கின்ற வேளைதனில் ஒவ்வொரு நந்தியும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் மிக்கதாய் அவை அனைத்தும் இணைந்த பர்வதமல நந்தியாய் அமர்ந்திருக்க அவை அனைத்தையும் சூட்சமமாய் உம் சபைதனிலிருந்து காட்சியாய் காண்பவர்கள் அருள் ஆற்றல் மிக்க அந்நந்தியின் ஆற்றலோடு இவ்வையகமதில் எவ்வித நரமானிடனும் அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் வராது காத்து நிற்கின்ற அருள்வரம். நரமானிடர்களாய் உம்மை நாடியவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் வராது காத்து நிற்க உம் முப்பெரும் நந்திகளை பாதுகாவல் பணி செய்ய வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நந்தி ஈசனை தவிர வேறு எவனுக்கும் பணிய மாட்டான். அவன் அவ்வளவு ஈச பக்தி கொண்டவன், ஈசன் மீது பெரும்பக்தி கொண்டவன். அவனையே இன்று உம்மை நாடுவோர்களை ஈசன் போல் மாற்றியமைத்து அவர்களுக்கு அருள் காவல் புரிக என்று வலம் வர வைத்த வாலை சித்தனே நீர் வாழை வாழ்க என்று வாலை தேவியாய் பால திரிபுர சுந்தரி வாழ்த்துகின்றோம். அரும் நிலையாய் அமரர் நிலையாய் அமரர் சபைதனை கொண்ட நிலையாய் அமர்ந்த சித்தனே உம்மை கொள்வோர்களுக்கு அமரத்தன்மைதனை அரை நொடிதனில் கொடுத்து அமர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அன்னமிட அன்னபூரணியை அச்சய பாத்திரத்தோடு உம் சபைதனில் அன்னம் செய்கின்ற தடமதில் அமர வைத்த சித்தனே, ஆனால் நீர் செல்கின்ற இடமெல்லாமும் அன்னபூரணிதனை சூட்சமமாய் அமர வைத்து உம்மை நாடிய சீடர்களின் இல் சபைகளிலும் அன்னபூரணிதனை அமர வைத்து அளவில்லா அன்னத்தை அவர்கள் ஒட்டுமொத்த சந்ததிக்கும் கிடைக்கின்றவாறு வரம் கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அச்சய பாத்திரம் அது எங்கும் காணவில்லை, ஏதும் காணவில்லை. ஆனால் சிவசபையில் இருக்கின்றது என்று உரைக்கின்றார்கள். ஆனால் கண்ணில் ஏதும் தெரியவில்லை என்றிருக்க கண்மூடி அச்சய பாத்திரத்தை அங்கு நீர் சமைக்கின்ற தலமதில் கண்டுணர்ந்த சீடர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறு சூட்சம நிலைதனில் இருப்பதையெல்லாம் உம்மை சிவமாக நினைக்கின்ற பொழுது தம் கண்ணையே சிவக்கண்ணாய் ஒவ்வொரு சீடனும் சூட்சமத்தில் நெற்றிக்கண் கொண்ட ஞான கண்ணில் அக்காட்சிகள் உண்மையாய் அச்சய பாத்திரம் இருப்பதையும் ஆறுமுகன் இருப்பதையும் அண்டங்கள் ஆளுகின்ற 10 அவதாரங்கள் சூழ்ந்திருப்பதையும் அணையா ஓமகுண்டமது எரிந்து கொண்டிருப்பதையும் கொடிமரத்தை காவலுகின்ற திருக்காவல் புரிகின்ற தேவர்களையும் காண்கின்ற அருள் வரமதை உம் ஆற்றலிலிருந்து உம்மை சரணாகதி கொண்டிருந்து வலம் வரும் சீடர்களுக்கு வளமாய் கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று திரிபுர சுந்தரியாய் வாழ்த்துகின்றோம். ஒரு நிலை தீப்பொறியாய் அருத்தீப்பொறியாய் வந்தவன் ஆறுமுகன். அவன் கரமதில் ஏந்தி சிவத்திடமிருந்து பெற்று தந்தான் ஆதிகைலாய சிவசூட்சம நூல். அந்நூலை அகத்தியன் பெற்ற அகத்தியன் இன்று வாலை சித்தனாய் வடிவு கொண்டிருக்க, அவ்வாலை சித்தனே இன்று அனைத்துமாய் இருக்க, அவனுக்குள் பால திரிபுர சுந்தரியோடு ஈரேழு 14 லோகத்திலும் இப்பிரபஞ்சத்தில் இதுவரை இருந்த அனைத்து ஒட்டுமொத்த புண்ணியங்களின் வடிவை காணுகின்ற மாந்தர்கள் பெரும் பாக்கியவான்கள். இன்று உம் அருகுதனில் இருந்து காண்போர்கள் அமரர் சபையில் நிச்சயமாக அமரும் ஆற்றல் கொண்டவர்கள். அவ் அருள் வரமதை உம்மை நாடுகின்ற இம்மாந்தர்களுக்கு மிக எளிதாக இன்று கொடுத்து அமர்ந்தவனே. எளிமைக்கு சிவம் உதாரணம். அச்சிவத்திற்கு உதாரணமாய் இன்று அவ் எளிய நிலையோடு வந்தமர்ந்த வாலை சித்தனே, எழில் கொண்டவனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உரைக்கின்றார்கள், வாலை சித்தனாம், அமரர் சபை சித்தனாம், அமரர் சபைக்கு ஆசானாம் என்றெல்லாம் உரைக்கின்றார்கள். ஆனால் ஒரு அருமருந்துதனை அவன் கொடுப்பதில்லையே, மூலிகைகள் கொண்ட மருந்துதனை கொடுப்பதில்லையே என்று சில மாந்தர்கள் நினைத்து கொண்டிருக்க, அச்சில மாந்தர்களுக்கு அவர் சிந்தைக்குள் சித்தனாய் நீர் சென்று அருள் உபதேசமாய் சூட்சமமாய் உபதேசமதை உபதேசிக்கின்ற வேளைகளில் சிந்தை தெளிந்தவர்கள் சீக்கிரமாய் உம் சபைதனை வந்து நாடி உம் சபைதனில் நாடிகளிலிருந்து சித்தர்களும் தேவர்களும் கொடுக்கின்ற அம்மருந்துதனை உண்டு அப்பிடகத்தின் மூலம் வருகின்ற அரும் மருந்துதனை உம் திருக்கரமிருந்து பெற்று அதனை பெற்று உண்டால்தான் தம் சிந்தைக்குள் இருக்கின்ற அவ் அகங்கார நிலையது அகலும் என்ற நிலைக்கு உம் அடிதனை வந்து அமர்வார்கள். அந்நிலைகளை வெகு விரைவாக உம் சபைதனில் நடந்தேறச் செய்யவிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று பேரானந்தம் கொண்டு உலகானந்தம் கொண்டு வாழ்த்துகின்றோம்.
பிடக நிலைகள் அனைத்தும் சூட்சமத்தில் வளர்ந்தேறிய நிலைகள் இயல்பு நிலையில் வெகு விரைவாக வளர்ந்தேற பிணி கொண்டு வருவோர்கள் அனைவரும் சிவமகா வாலை சித்தனின் ஒரு பிடிதனிலிருந்து கொடுக்கின்ற அவ்வருள் மருந்துகளை உட்கொண்டு மாலா தன்மைதனில் தம் மனமது மாலா தன்மைதனில் வந்திருப்பாராயின் அம்மருந்துகள் அவர்களுக்கு பயனளிப்பதில்லை. தம் மனமது மாண்டிருக்குமாயின் அம்மருந்துகள் அவர்களுக்கு மகோனத தத்துவங்களை உணர்கின்ற கற்பங்களாய் அவர்களுக்கு கிடைக்கின்ற அரும் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கற்பகதரு கேட்டதையெல்லாம் கொடுக்கின்ற கற்பகதரு தேவலோகத்தில் உள்ளது. அது இப்பூலோகத்திலும் ஆங்காங்கு இயல்பு நிலை மரங்களாய் வளர்ந்துள்ளன. அக்கற்பகதருவை இன்று சூட்சமமாய் ஓம் சபைதனில் அமர வளர வைத்து அது உம் சிவகூரைதனிலே சூட்சமமாய் இருக்க, சிவகூரையே கற்பக விருட்சமாய் இருக்க, அச்சிவகூரைதனில் அமர்ந்து உம்மை நாடி வந்தோர்கள் கற்பக விருட்சத்திடம் வேண்டினால்தான் கிடைக்கும் உண்மையான கற்பக விருட்சம் தனில். ஆனால் சிவசபையில் சிவசபையே கற்பக விருட்சமாய் சிவமகா வாலை சித்தனே கற்பக விருட்சமாய் சூட்சமமாய் இருக்க ஒருவன் வேண்ட வேண்டிய நிலையல்ல. அங்கு வணங்கி நிற்கின்ற வேளைதனில் அவர்களுக்கு வேண்டிய அனைத்தும் வேண்டும் முன்பே கொடுக்கும் கற்பக தருவாய். ஈரேழு 14 லோகத்திலும் இருக்கின்ற கற்பக தருவை விட பெரும் கற்பக தருவாய், பேராற்றல் கொண்ட கற்பக தருவாய், கற்பக விருட்சமாய் உம் சிவ சபைதனை மாற்றி அமைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கலியுகம் அதை மாற்ற அரும் ஆற்றல்களாய் பேராற்றல்களாய் இப்பூலோகமதில் இருந்த அனைத்து சித்தர்களின் ஆற்றல்களையும் பூலோகத்தில் இருந்து மறைந்தவர்கள், இதற்கு முன்பு இப்பிரபஞ்சத்தில் இருந்து மறைந்தவர்கள். பூலோகம் என்பது வாழ்கின்ற பூமி, பிரபஞ்சம் என்பது ஒட்டுமொத்த சிருஷ்டி. அசிருஷ்டியில் இருக்கின்ற அனைத்து தேவ சித்தர்களுடைய ஆற்றலையும் புண்ணிய ஆற்றல்களை எல்லாம் ஒன்று திரட்டி இன்று இப்பூ உலகை முதலில் மாற்றுவோம். பின்பு இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்திலும் இருக்கின்ற எங்கெங்கு அகங்காரமது மனதிற்குள் வேரூன்றிய மாந்தர்கள் வெவ்வேறு பூமி போன்ற லோகங்களில் வாழ்ந்தாலும் அங்கெல்லாம் யாம் சென்று அதனை மாற்றுகின்றோம். அதற்கு முதல் புள்ளியாய் அகத்தியன் உருவெடுத்த அப்பொதிகைக்கு அருகில் இருக்கின்ற வண்டானம் தளந்தனில் அகத்தியனாய் உருவெடுத்து சிவமாய் வடிவெடுத்து வந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, உம் தலமதிலிருந்து தொடங்கி அவ்வண்டானம் அதிலிருந்து தொடங்கி வானுலகம் வரை நீர் உம் சிவசபைதனை பரப்பி அனைத்தையும் இவ்வையகமதில் புண்ணிய யுகமாய் மாற்றுவது போல் இப்பிரபஞ்சத்தையே புண்ணிய பிரபஞ்சமாய் பேராற்றல் மிக்க பிரபஞ்சமாய் சூது வஞ்சனைகள் இல்லா பெரும் பிரபஞ்சமாய் சூத்திர சித்தனாய் நின்று அதனை மாத்தவிருக்கின்ற கலியுக வரதனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும் நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனிலே இவ் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் இவ்வதிகாலை வேளைதனில் வடக்கு வா செல்வியாய் பால திரிபுர சுந்தரியை உமக்கு வாழ்த்து மாலைகள் பாட வைத்த சித்தனே நீர் வாழி என்று பேரானந்தம் கொண்டு வாழ்த்தி அமர்கின்றோம். பால திரிபுர சுந்தரியாய் வாழி சித்தனே நீர் வாழி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சத்த சபை திருவடிகள் போற்றி.